அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மறுமையின் வாழ்வினிலே இயேசு மன்னவன் பாதத்திலே, மறுமையின் வாழ்வினோடு இதம் வாழுவோம். அல்லேலூயா. பசிதாகமின்றி துதிகானம் பாடி பரனோடு இதம் வாழுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, அதாவது நம்ம பாடல் பாடுற வேளையில ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற மறுமையின் வாழ்வில நம்ம ஆண்டவருடைய பாதத்து அருகில இப்படி சோறு பொங்கி குழம்பு வச்சு அந்த வேலையெல்லாம் என்ன இல்லை ஆண்டவருடைய சமூகத்துல இல்ல. அதை நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்போ நம்ம ஆண்டவரோட இருப்போம், எப்போ இந்த பிரச்சனை எல்லாம் நமக்கு ஓய்ந்து போகும். அப்படி இருந்தா நம்முடைய உள்ளம் தன்னால என்ன செய்யும்? பொங்கும். அவர் மேல எப்போ வருவீர் ஆண்டவரே, எப்போ நீங்க வருவீங்க, எப்போ என்ன உம்மோடு சேர்த்து கொள்ளுவீங்க அப்படிங்கிற அன்பு ஒவ்வொருவருக்கும் வேணுமா வேண்டாமா? வேணும். ஆண்டவர்கிட்டத்துல அன்பு கூறாத ஒருத்தரும் பரலோகத்துக்கு என்ன செய்ய முடியாது. ஆமா, நம்ம வீட்டுல தான் வச்சுக்கிடுங்களேன், நம்ம ஒரு வேலைக்கு ஒரு ஆளை என்ன செய்யறோம்? நியமிக்கிறோம். அப்படி நியமிக்கிற வேளையில அவங்க எஜமானிடத்துல அன்பு கூறாதபடி முறுமுறுத்தா ஒரு நாள் என்ன செய்வாங்க? எஜமான் அதெல்லாம் அறிந்து கொண்டு அவங்கள வேண்டான்னு என்ன செய்வாங்க? விலக்கி போட்டுருவாங்க. இந்த உலக பிரகாரமான காரியத்திலேயே இப்படி இருந்தா நம்ம ஆண்டவரிடத்துல அன்பு கூறாதபடிக்கு அவருடைய நன்மையை மாத்திரம் வாங்கிக்கிடணும்னா பரலோக ராஜ்யத்துல நம்மகிட்ட நமக்கு என்ன இல்லை சொல்லுங்களேன்? இடம் இல்ல. அப்ப எஜமான் நமக்கு பரலோக ராஜ்யத்தின் சுதந்திரத்தை தரணும், அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சா முதல்ல ஆண்டவரிடத்துல என்ன செய்யணும்? அன்பு கூர்ந்து அதற்கு பிறகு அவருடைய கரங்களை நம்ம என்ன செய்யலாம்? நோக்கி பார்க்கணும். முழு அன்பு ஆண்டவர் நம்மிடத்துல இந்த நாட்களிலே எதிர்பார்க்கிறார். அப்ப அன்பு கூர்ந்தா நம்ம இப்படி ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டோம்?
அமைதியா இருக்க மாட்டோம். அவரை துதித்து கொண்டே இருப்போம், அவரை பாடிக்கொண்டே இருப்போம். இன்னொரு பாடலை நம்ம நம்முடைய தேவனுடைய மகத்துவத்தை சொல்லி நம்ம பாட போறோம். நாற்பத்தி மூன்றாவது பாடல், கூடாதது ஒன்றுமில்லையே. நம்ம தேவனால கூடாதது ஒன்றுமே, அதை நம்பி தானே வந்திருக்கிறோம். ஆமா ஆமா, நம்முடைய தகுதியை பார்க்கல, நம்முடைய திறமைகளையும் அவர் என்ன செய்யல, பார்க்கல. இன்றைக்கு நம்முடைய தேவன் நம்மை ஆசீர, நான் யோசிச்சு பார்த்தேன், ஆஹ் பாருங்களேன், ஆசீர்வாத குடும்ப ஜெபம், ஐ மீன் அப்படிதானே? ஒவ்வொரு மாதமும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த அவங்களுக்கு என்ன இப்படிலாம் ரொம்ப கஷ்டப்படணும் பிரயாசப்படணும் அப்படின்லாம் ஒன்றும் அவசியமே கிடையாது. அவங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டா அவங்களுக்குரிய பிழைப்பை ஆண்டவர் என்ன செய்ய தான் கொடு செய்வார், கொடுக்கத்தானே.